மார்க்க விஷயத்தில் எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்க. அதான் நம்மளுக்குள்ள ஒரு வருத்தம். அதுதான் அவங்க குடும்ப விஷயத்தில் வேற எதுலையும் விளையாண்டா பிரச்சனை இல்லை, மார்க்க விஷயத்தில் எவ்வளவு அநியாயமாக விளையாடுகிறார்கள் அப்படின்னு நீங்க பாருங்க. கோயம்புத்தூர்ல சுன்ன ஜமாத்துக்காரன் பார்த்து லேட்டா சொன்னானா அதனால ஏத்துக்கிட மாட்டானா? மெட்ராஸ்ல ஒரு ஆள் பார்த்துருக்கிறாரு, அது சொன்னா ஏத்துக்கிட மாட்டாங்களா? தௌஹீத் ஜமாத்துக்காரன் பார்த்தா அதையும் நான் ஏற்றுக்கிட மாட்டேன் அப்படிங்கிறது. இப்போ கடப்பாவில இருந்து பார்த்த பிறகு எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? எவ்வளவு முரண்பாடு. ஏன்னா மார்க்கங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயமா? இதனால தான் கடுமையாக நம்ம விமர்சனம் பண்ணுகிறோம். நீங்கள் நியாயமாக பார்த்து டவுன் ஹாஜியே பிறைய பார்த்து நான் அங்கே தான் பார்த்தேன்னு சொன்னால் கூட நம்ம மறுக்க போகிறதுனா இல்லை. டவுன் ஹாஜிலையும் கேட்போம், பார்த்தது உண்மையானு கேட்போம். ஆமாண்ணா சரின்னு அறிவிச்சுட்டு போயிடுவோம். நம்மளுக்கு அதில் வேற ஏதோ ஈகோ பார்க்க வேண்டியது, அல்லது அவன் பார்த்தான் இவன் ஒன்றும் இல்லை, மார்க் அடிப்படையில் ஒரு ஆள் பார்த்தாரு சொல்கிறாரு, நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துடுவோம். ஆனால் உங்களுக்குன்னு பல உசூல்களை பல சட்டங்களை வச்சுக்கிட்டு, அதுவும் முரண்பாடான சட்டங்களை வச்சுக்கிட்டு இப்படி செய்வது மார்க்க விஷயத்தில் அது நல்லதா? இதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு செல்லுங்க. குறிப்பாக அந்த ஜமாத்தோட நம்ம ஆலிமுகள்கிட்ட கேளுங்க, மதுஹபின் அடிப்படையில் இது சரியா, எப்படி நீங்கள் இதை தீர்மானிச்சிங்க, இது கரெக்டு தானா அப்படிங்கிறதையாவது கேளுங்க. கொஞ்சமாவது விழிப்புணர்வு வரட்டும். ஏன்னா பிறையில் நாம் குழப்பம் பண்ணலை, அவங்க தான் எல்லா நேரத்திலும் குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தகவலை நாம் சொல்கிறோம். வல்லல்லாஹ் சத்தியத்தை சத்தியமாக புரிந்து செயல்பட அவன் அருள் செய்வானாக.